பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் நம்பிக்கை தளர்ந்ததோ. காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் நம்பிக்கை தளர்ந்ததோ. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் நம்பிக்கை தொலைந்ததோ. காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் நம்பிக்கை தொலைந்ததோ. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே.
சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதன் அல்லவே, அவர் பொய் இல்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றம் நமக்கில்லையே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். Hallelujah. Praise the Lord. Good start. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற செய்தியோடு உங்களை இந்த வேளையில் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள்ள நாம் யார் என்கிற தொடர்ந்த தொடர்ந்து நாம் கிறிஸ்துவுக்குள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம் என்பதை தியானித்து கொண்டே வருகிறோம். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவுக்குள் நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி என்கிற சத்தியத்தை பரிசுத்த ஆவியானவரோட துணையோடு இன்றைக்கும் தியானிக்க இருக்கிறோம். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு நம்ம சுதந்திரவாளியா இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணுமா? கிறிஸ்து உடையவர்களாய் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதா இருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் ஆபிரகாம் பெற்றான்? எதுல எல்லாம் அவன் வந்து ஆசீர்வாதமா இருந்தான்னா, முதல் முதல்ல தேவன் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு ஆபிரகாமினிடம் சொன்ன வார்த்தை, ஆபிரகாமின் விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ அவன்கிட்ட அவன் நீதிமான் என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அது மாத்திரம் இல்லை, ஆபிரகாம் தன்னுடைய தகப்பனை விட்டு, தன்னுடைய தேசத்தை விட்டு, தன்னுடைய இனத்தை விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் அவனை தேவனுடைய ஆசீர்வாதம் மிகப்பெரிய செல்வ சீமானாய் மாற்றியது. அதனால ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தில் ப்ராஸ்பரிட்டி முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தில் அவனுக்கு மிகுந்த ஆரோக்கியமுள்ள ஒரு மனுஷனாய் அவன் சுற்றித்திருந்தான். ரொம்ப பிரயாணப்பட்டான். அவனுடைய நாட்கள் வந்து அநேக நாட்களாக இருந்தது, அவனுடைய ஆயுசு நாட்கள். அந்த நாட்கள் முழுவதும் அவன் ஆரோக்கியமாக இருந்தான் பாருங்க. அந்த ஆரோக்கியம்தான் கர்த்தரின் ஆசீர்வாதம் அவன் மேலே தங்கி இருந்தனால அவனால் நூறு வயசுலையும் ஒரு புத்திரனை பெற்றெடுக்க முடிந்தது. அதனால கிறிஸ்துவை உடையவர்களாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் இருக்கும்போது ஆபிரகாம் பெற்ற இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நமக்கு சுதந்திரமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற வெளிச்சத்தை இன்று நாம் அறிய இருக்கிறோம். அந்த வெளிச்சம் நமக்கு தேவையாய் இருக்கிறது. அப்போ கிறிஸ்துவை உடையவர்களாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கும்போது மாத்திரம்தான் இந்த ஆபிரகாமின் சந்ததியாய் நாம் எண்ணப்படுகிறோம். எப் ஆபிரகாம்கிட்ட இருந்த மிகப்பெரிய ஒரு காரியம் என்னன்னா, அவன் விசுவாசத்துல பலத்தவனாயிருந்தான். அப்போ எந்த விசுவாசத்துல அவன் பலத்தவனாயிருந்தான்? எந்த விசுவாசம் ஆண்டவருடைய பார்வைக்கு அவனை நீதிமானாக காட்டியதுன்னா, எல்லாரும் வேற வழியில போகும்போது, விக்கிரக வழிபாடுகளில் போகும்போது, அவனுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களே வேற மாதிரி வழிபாடுகளில் இருக்கும்போது ஆபிரகாம் மாத்திரம் தேவனை தேடுகிறவனாயிருந்தான். அவனை மட்டும் தேவன் பிரித்தெடுத்து அவர் சொன்ன வாக்கு வாக்குத்தத்தத்தின் மேல் அவன் கொண்டிருந்த விசுவாசம் வாக்குத்தத்தத்தின் மீது மாத்திரமல்ல, தன்னோடு பேசிய தனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் மீது இருந்த விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
அப்போ ஆபிரகாம்கிட்ட இருந்த விசுவாசம் இன்னைக்கு நமக்கும் நீதியாக எண்ணப்படும்னா, அப்போ பைபிள்ல சொல்லியிருக்கிற மாதிரி விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். என்ன விசுவாசம்? ஆபிரகாம்கிட்ட இருந்த விசுவாசம் நம்மள்கிட்ட இருக்கணும்னா நம்மள்கிட்ட இப்போ என்ன விசுவாசம் இருக்கணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமியில வந்தாரு, என்னுடைய பாவங்களை சுமந்து அவர் தீர்த்தார். நியாயப்பிரமாணங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா பாவத்தின் கட்டுகளையும் அவர் அவருடைய மரணத்தின் மூலமா, அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமா அறுத்து போட்டார். இப்போ நான் ஆபிரகாமினுடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியா என்ன மாற்றிட்டாரு. அதுதான் அதே கலாத்தியர் மூணு இருபத்தி ரெண்டுல, அப்படி இராதபடியால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவருக்கு அளிக்கப்படும்படி. இப்படி இந்த மாதிரி வசனம் கலாத்தியர் மூணு இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்கிறாருங்க பாருங்க. இயேசுவை இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். அப்போ ஆபிரகாமினுடைய சந்ததியா நான் மாறணும்னா இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் எனக்கு வேணும். அந்த வாக்குத்தத்தம் எனக்கு பலிக்கணும்னாலும் என்ன வேணும்? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் எனக்கு வேணும். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் அப்படின்னா என்னன்னா, அவர்தான் என்னுடைய சொந்த இரட்சகர், அவர்தான் என்னுடைய நல்ல மேய்ப்பன், அவர்தான் எனக்கு நல்ல தகப்பன், அவர்தான் என்ன பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார், அவர்தான் என்ன பாவத்துக்கு விலக்கி பாதுகாக்கிறாரு, சாபத்திலிருந்து விலக்கி என்ன மீட்டு கொண்டாரு. அவரை இல்லாம எந்த மனுஷனும் எனக்கு இந்த காரியத்தை பண்ணலை. அந்த இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வந்த தேவகுமாரனாய் அவர் இருந்தார். இந்த வெளிச்சத்தை எல்லாம் கிறிஸ்துவை பற்றும் இந்த விசுவாசம் நமக்கு இருந்தபடியினால் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நமக்கு பலிக்கிறதா இருக்குது. அதனால தான் நம்ம வாக்குத்தத்தம் பெற்ற சந்ததி. யாருக்குள்ள? கிறிஸ்துவுக்குள்ள. பாருங்க, அன்னைக்கு ஆபிரகாம் நாட்கள்ல எந்த நியாயப்பிரமாணமும் கிடையாது. அவர் எதையும் ஃபாலோ பண்ணா நியாயப்பிரமாணின் கிரியைகளுக்கு கீழாக ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்படலை. ஆபிரகாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக எண்ணப்பட்டான். அந்த விசுவாசத்தினாலே அவனுடைய ஆசீர்வாதம் அவனுக்கு பலித்ததாக இருந்தது. தேவனை பற்றிய விசுவாசம் ஆபிரகாமின் இடத்துல நூறு சதவீதம் தெளிவாய் அவனுடைய இருதயத்தில், அவனுடைய ஆத்துமாவில் வைத்திருந்தார். அதே மாதிரி இயேசுவை பற்றும் விசுவாசம் இன்னைக்கு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே ஆபிரகாமின் சந்ததி, இயேசுவின் சந்ததி என அழைக்கப்படுகிறார்கள்.
அப்போ இயேசுவை பற்றி கொண்டு இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷனும், எந்த மனுஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை தான் அதுக்கு முன்னாடி இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறாங்க, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனரும் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். பாருங்க, ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்னு சொன்னார். உன் சந்ததிகள்னு சொல்லலை. அப்போ யாரெல்லாம் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் கொண்டிருக்கிறார்களோ அவங்க எல்லாம் ஆபிரகாமின் சந்ததியா மாறுறாங்க. நம்ம இருக்கிற மாதிரி இல்லை, எல்லாருமே கிறிஸ்துவின் சந்ததியாய் ஆபிரகாமின் சந்ததியாய் மாற்றப்படுகிறோம். எதனால? கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால. இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணும்போது ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என் குடும்பத்தின் மேலே பலிக்கட்டும் ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பலிக்கட்டும்னு நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். அதுக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில் பலிக்கும்படியாக பலிக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் அது பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போனோம்னா, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் உள்ளவர்கள் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வாக்குத்தத்தம் அவர்களுக்கு பலிக்கக்கூடியதாய் இருக்குது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு மாத்திரம் அல்ல, நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தைகள் நமக்கு பலிக்கணும்னா நம்ம இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசம் பெற்றவர்களாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் கிறிஸ்தவ மதத்தில் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம், நீங்கள் எந்த ஒரு அடித்தளத்தில் இருக்கிற பாமர மக்களாக கூட இருக்கலாம், இல்லை வேறு மொழி பேசுகிறவர்களாக இருக்கலாம், இல்லை வேறு மதத்தினராக இருக்கலாம், இல்லை வேறு நாட்டினராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தகுதி இயேசு கிறிஸ்து. அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள் நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி அப்படின்னு சொல்லி நம்ம தியானிக்கிறோம், அதை உறுதிப்படுத்துகிறோம். பாருங்க, நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி அப்படிங்கிறது இன்னைக்கு உறுதியாக தேவ ஆவியானவரால் முத்திரை போடப்பட்டிருக்கிறது. ஏன்னா நீங்களும் நானும் கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த தகப்பனா நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா நம்ம மாறிட்டோம். யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோமோ அவங்க எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் கண்டிப்பா நிறைவேறுகிறதா இருக்கிறது, அது பலிக்கிறதா இருக்கிறது.
வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரம் வாசிப்போம் பாருங்க. ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்றிலிருந்து. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கும் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, இந்த கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்றாரு பாருங்க. இதை தான் நாங்கள் வாலிப பிள்ளைகளுக்கு இந்த விளக்க உரையிலிருந்து சொல்லும்போது, இந்த தேசத்தை விட்டு உன் தகப்பனை விட்டு உன் இனத்தை விட்டு வெளியே வான்னா, இவ்வளவு நாள் நீங்கள் உங்கள் சுய முயற்சியில் உன்னுடைய சுய பலத்தினால நான் சம்பாதிக்க முடியும், நான் கோடீஸ்வரன் ஆயிர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு கலாச்சார அடிப்படையில் இல்லை ஒரு பாரம்பரிய அடிப்படையில் நம்ம வேலைகளை செய்திருப்போம். அதனால பாரம்பரியமாக ஒருத்தன் இன்னைக்கு கோடீஸ்வரனாக இருக்கலாம், இல்லை ஐஸ்வர்யவானாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாரம்பரிய கலாச்சாரத்திலிருந்து முதல்ல வெளியில் வாங்க. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போனா நான் உனக்காக வச்சிருக்கிறேன்ல ஒரு ரட்சிப்பு, ஒரு கிருபை, அந்த இயேசுவின் இடத்திற்கு நீங்க வரும்போது அதற்கப்புறம் கொடுக்கிற ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். அப்போ நீங்க இன்னைக்கு உங்க மனதுல இந்த உலகம் சொல்லுகிற கலாச்சாரத்தின்படி நீங்க சம்பாதிக்கணும், நான் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இருந்து நீங்க வெளியில வந்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம், அதுதான் பாருங்க, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. தேவன் இன்றைய நாள்ல நமக்கு காண்பிக்கிறது இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம போகும்போது நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீர் ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதா இருக்குது. அப்போ இயேசுவினிடத்துல தேவன் நமக்கு காட்டின, நமக்காக கொடுத்த தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம வரும்போது, அவரை விசுவாசிக்கும் போது என் பேரை அவர் பெருமைப்படுத்துவார். நமக்கு புகழ் தேடி வரும், ஐஸ்வர்யம் தேடி வரும், ஆரோக்கியம் தேடி வரும். அப்போ இந்த உலகம் சொல்லுகிறபடி அல்ல, இயேசு கிறிஸ்துவினிடத்துல போகிற, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எந்த மனுஷனையும் தேவன் இந்த வாக்குத்தத்தத்தினால ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அதனால் இந்த காலை வேளையில் நீங்கள் அப்படிப்பட்ட, நான் சொன்ன மாதிரி இந்த உலகம் சொல்லுகிற கலாச்சாரத்தின்படி நான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆபிரகாமுக்கு சொன்னது போல அந்த இனத்தை விட்டு வெளியில வாங்க, அந்த தேசத்தை விட்டு வெளியில வாங்க, உலகத்தை விட்டு வெளியில வாங்க, கிறிஸ்துவின் சந்ததியாய் தேவன் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னபடி தேவன் நமக்காக கொடுத்த இயேசுவினிடத்திற்கு நாம் வரும்போது நாம் பெரிய ஜாதியாக்கப்படுகிறோம், நாம் ஆசீர்வாதமாகவே இருக்கிறோம். ஆபிரகாம் இதுல மிகுந்த விசுவாசம் உள்ளவனாயிருந்தான். அந்த விசுவாசத்தை பற்றும் விசுவாசிகளா நம்ம இருந்து தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கிறவர்களாய் நாம் மாறுகிறோம். இன்று மாற்றப்பட்டிருக்கிறோம். சிலுவையில இது எல்லாற்றையும் இயேசு கிறிஸ்து செய்து முடித்து விட்டார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் தேவனிடத்துல இந்த எல்லா பிளெஸ்ஸிங்ஸையும் வாங்கி நமக்கு கொடுத்து விட்டார். இனிமேல் கொடுப்பார் இல்லை, ஆல்ரெடி கொடுத்து விட்டார். அதனால ஒரு தீர்மானம் எடுங்க, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் எனக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கிறிஸ்துவுக்குள் நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி. இந்த உறுதியும் நிச்சயத்தோடும் நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது ஆபிரகாம் எப்படி ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட்டாரோ, எப்படி ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ள இருந்தாரோ, எப்படி ஐஸ்வர்யத்தின் வாழ்வுக்குள்ள இருந்தாரோ, அநேக ஜாதிகளு அநேக ஜாதிகளும் அவருக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவங்க நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை பார்க்கும்போது நம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் மாறுவார்கள். அதனால இந்த காலை வேளையில கண்களை மூடி ஜெபிப்போம் பாருங்க. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி என்பதை உறுதிப்படுத்தும்படியாய் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்த இயேசுவினிடத்துல நாங்கள் வார்க வருகிறோம் ஆண்டவரே. தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னது போல, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னது போல, தேவன் கொடுத்த இயேசுவினிடத்திற்கு நாங்கள் ஓடோடி வருகிறோம். அவர் எங்களுக்கான இரட்சகர், எங்களுக்கான நல்ல தகப்பன் என்கிறத விசுவாசிக்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுங்கிறத உறுதிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த வெளிச்சத்தில் நடத்தப்பட தேவ ஆவியானவர் உதவி செய்கிறீர். தேவ ஆவியானவர் இந்த சத்தியத்தை விளங்கும்படியாய் எங்களோடு பேசிக்கொண்டிருந்தீர். நீர் கொடுத்த இந்த சத்தியத்திற்காய் நன்றி. நீர் கொடுத்த இந்த வசனத்திற்காய் நன்றி. நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி ஆண்டவரே.
ஏதோ ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாய் நாங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியாய் இன்று இருக்கிறோம். எங்களை யாரும் அணுக முடியாது, இதை எங்கள்கிட்ட இருந்து யாரும் எடுத்து போடவும் முடியாது. ஆண்டவரே, தேவன் குறித்ததை, தேவன் நிறைவேற்ற விரும்புகிறதை மனிதனால் தடுக்க முடியாது என்று எழுதியிருக்கிறபடி எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய பெயரில், எங்களுடைய குடும்பத்தில், என்னுடைய கையில், என்னுடைய கரத்தில் கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதங்களை எந்த மனுஷனாலும் தடை செய்ய முடியாது என்கிற வெளிச்சம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தில் வாழ்ந்து உம்மை ருசி பார்க்கட்டும் அப்பா. பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். வாரத்தில் முதல் நாளாக இருக்கிறபடினால எழுந்து புறப்பட்டு இந்த தேசத்தை விட்டு போன்னு சொன்ன மாதிரி நாங்கள் நினச்சிட்டு இருக்கிற அந்த கரப்டட் மைண்ட்லேருந்து வெளியில் வரோம். கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி கிறிஸ்துவினிடத்தில் நாங்கள் வரும்போது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற சந்ததியாய் மாறுகிறோம் ஆண்டவரே. மாற்றப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் நாங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி என்ற வெளிச்சத்தை இன்று எங்களுக்கு கொடுத்திருக்கிறதுக்காய் நன்றி. பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளும் அந்த வெளிச்சத்தில் வெளிச்சத்தை அடைந்திருக்கிறார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். யாரெல்லாம் இந்த வெளிச்சத்தை அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் நீர் கொடுக்கிற அபரிவிதமான ஆசீர்வாதத்தினால நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.